திரு அதானி அவர்கள் மீது அமெரிக்கால வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அவரு லஞ்சம் கொடுத்தாரு அப்படி மாதிரி சொல்லி தான் அந்த வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இத மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய நேரம் இருக்கு இல்லையா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை நாம கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். இதை பத்திலாம் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். இத மாதிரியான செய்தி வந்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய சாரோஸ் போடுற எச்ச எலும்பு துண்டுக்கு வாலாட்டுற நாய்கள் குரைக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. பல ஊடக பொறுக்கிகள் உருண்டு புரண்டு கதை ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏதோ இவனுங்க பெரிய உலக உத்தமர்கள் மாதிரி. அதை விட பப்புஜியும் காங்கிரசும் பேசுறாங்க பாருங்க. எப்பா நீங்களா பேசலாங்களா? உங்களுக்குலாம் அந்த தகுதி இருக்குங்களா? நீங்க என்ன அவ்வளவு பெரிய யோகிய சீகாமணிகளா, உத்தம புத்திரர்களா? இதுக்கு நடுவுல இந்த திமுக வேற. இந்த அதானி விவகாரம் என்ன, இதுல உண்மையாலேயே யார் யாரெல்லாம் சிக்கியிருக்கா, இதுல நம்முடைய அண்ணாமலையருடைய ரோல் என்ன அப்படிங்கிறத நான் முடிஞ்ச அளவு ஃபுல்லா கவர் பண்ணியிருக்கேன். சோ தயவு செய்து இந்த ஒரு செக்மெண்ட்டை மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. சிஎன்என் இன்டர்நேஷனல் அவங்க போட்ட செய்தி தான் இது. Indian billionaire Gautam Adani has been indicted in New York over a multi billion dollar fraud scheme, the Justice Department says. Justice Department says. ஓகேங்களா? அடுத்ததாக இதை பாருங்க. Billionaire Gautam Adani charged in U S over alleged two fifty million dollar bribery plot. இதுவும் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு செய்தித்தாள் தான். இது மாதிரிலாம் இப்போ செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதாவது அதானி அவர்கள் மீது அமெரிக்கால வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்களாமா, அவரு இப்போ வாண்டட் லிஸ்ட்ல இருக்காராமா, அவரை கைது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காவே சொல்லியிருக்காமா, அதனால அதானியை உடனடியாக கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய சாரோசனுடைய தத்தெடுத்த வெத்து பிள்ளைகள் கத்தி கதறி கூச்சல் போடுறானுங்க. அதுலயும் சாரோஸ்க்கு பிறந்த ஹலாலா குழந்தை முகமது ஜுபைர் இருக்கான் பாத்தீங்களா, அவெல்லாம் காலங்காத்தால மூன்றரை மணிக்கு நாலரை மணிக்கே இது குறித்தெல்லாம் கதற ஆரம்பிச்சிட்டான். இதே மாதிரி தாங்க விடியற் காலையில மூணு மணிக்கு இதுக்கு முன்னாடியும் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் ரொம்ப நல்லவர்கள், அவங்கதான் ஹிந்துக்களை பாதுகாக்கிறாங்க, ஹிந்து கோயில்களை பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி காலையில மூன்றரை மணிக்கே முட்டு கொடுக்க ஆரம்பிச்சான். இப்போ அதே மாதிரி காலங்காத்தாலேயே அதானி குறித்தான செய்திகளை குறித்து இவன் கத்த ஆரம்பிச்சிட்டான். சரி, நாம இப்போ இந்த விவகாரத்தை குறித்து கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு நியூஸ் ஒன்று வந்திருந்தது. வர இருபத்தி அஞ்சாம் தேதி வர இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை பாராளுமன்றம் கூடுகிறது அப்படிங்கிற மாதிரி மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு பாருங்க, அமெரிக்கால அதானி அவர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருக்கு. பெருசா ஒண்ணும் நாம யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எப்பப்பெல்லாம் நம்முடைய நாடு ஒரு பெரிய இடத்துக்கு போகுதோ, முன்னேற இடத்துக்கு போயிட்டு இருக்கோ, அப்பெல்லாம் இத மாதிரி திட்டமிட்ட சதியானது நடந்துட்டே தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி ஹிடன்பர்க் அவனுங்க பண்ண அட்டகாசத்தை நீங்க பார்த்திருப்பீங்க.
இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்கா இருக்கக்கூடிய அதானி, அம்பானி போன்றவர்கள் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை அவனுங்க அடுக்கி வச்சிருந்தானுங்க. குறிப்பா அதானி அவர்களை டார்கெட் பண்ணி அடிச்சிட்டு இருந்தானுங்க. ஏன்னா அதானி அவர்கள் இந்தியால மட்டும் பிசினஸ் பண்ணலைங்க, அவரு பல உலக நாடுகள்ல ஏகப்பட்ட பிசினஸ் பண்றாரு. நம்மளுடைய நாடு முன்னேறத்துக்கு அவரும் ஒரு முக்கிய பங்கா இருக்காரு. அவரை அடிச்சானுங்கன்னா கண்டிப்பா இந்தியாவுடைய வளர்ச்சி தடைப்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் இவனுங்க கண்டினியூஸா கண்டினியூஸா டார்கெட் பண்ணி அதானி அவர்களை அடிச்சுட்டே இருக்கானுங்க. சொல்றதுல ஏதாச்சும் உண்மை இருந்தா கூட பரவாயில்ல, அவதூறுகளை பரப்புற மாதிரியான விஷயங்கள் தான் தொடர்ந்து இவனுங்க பண்ணிட்டே இருக்கானுங்க. அதுவும் பாருங்க, வர இருபத்தஞ்சாம் தேதி பார்லிமெண்ட் செஷன் வருது, ஓகேங்களா? அந்த நேரமா பார்த்து இப்போ இது மாதிரியான ஒரு விவகாரம் நடந்திருக்கு. இதே மாதிரிதான் சேம் இதே மாதிரிதான் இதுக்கு முன்னாடியும் பாராளுமன்றம் கூடும் பொழுது அதானி குறித்தான ஒரு விஷயம் வந்திருந்தது. ஹிண்டன்பர்க் சொல்லிட்டு அவன் ஒரு விஷயத்த வெளியிட்டு இருந்தான். அதை வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், இந்த காங்கிரஸ் மாதிரியான எதிர்கட்சிகள் என்னென்னலாம் பண்ணாங்க, எவ்வளவு அட்டகாசங்கள் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்த்திருந்தோம். இப்போ அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் நடந்துட்டு இருக்கு. நாம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோம். இந்த இந்த வருஷமும் முடிய போகுது. இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் அப்படின்றது பீக்ல இருக்கு. ஆனாலும் இந்த நேரத்துல கூட பாத்தீங்கன்னா இவனுங்க பேட்டர்னை சேஞ்சே பண்ணாம இப்போ வரைக்கும் ஒரே மாதிரியான விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. இதை பார்க்கக்கூடிய மக்கள் இவனுங்களை என்னென்ன நினைப்பாங்க? ஏன்னா கொஞ்சமாச்சு புத்திசாலித்தனமா யோசிச்சுட்டு எதுவுமே பண்ண மாட்டீங்களா? நீங்க பண்ணக்கூடிய விஷயங்களை மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இது ஒண்ணும் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இந்தியா கிடையாது. இது டிஜிட்டல் இந்தியா. எல்லாருமே அவங்களுடைய விரல் நுனியில நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனாலும் இவனுங்க இப்போ வரைக்கும் பைத்தியக்காரத்தனமான காரியங்கள் தான் பண்ணிட்டு வரானுங்க. லாஸ்ட் டைம் அவனுங்க பண்ண அட்டகாசங்கள் நாம யாருமே மறந்திருக்க மாட்டோம். அந்த நேரத்துல அந்த ஒரு நாலு நாள் அஞ்சு நாள்ல பாத்தீங்கன்னா பயங்கரமா ஷேர் மார்க்கெட்லாம் டவுன் ஆச்சு. பட் அந்த நேரத்துல அதானி விட்ட எல்லா பணத்தையுமே ஒரு மாசத்துல அவர் மொத்தமா எடுத்துட்டாரு, மொத்தமா எடுத்துட்டாரு. அதே மாதிரியான ஒரு விஷயம் கொஞ்ச நாட்கள் முன்னாடி பண்ணியிருந்தானுங்க. ஆனா அதை யாரும் பெருசா சட்டையே பண்ணல. ஆனா போங்கடா நீங்களும் உங்களுடைய ரிப்போர்ட்டை சொல்லிட்டு மக்கள் அதை சுத்தமா கண்டுக்கவே இல்லை. இப்போ மறுபடியும் இதே மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணிருக்கானுங்க, குட்டைய குழப்பா பாக்குறானுங்க. சரி, இந்த விஷயத்துக்கு வரலாம். இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, லாஸ்ட் மந்த் அதானி அவர்களை சந்திச்சதெல்லாம் யார் யாரு, யார் யாரெல்லாம் அதானி அவர்கள் சந்திச்சிருக்காரு, யார் யார் கூட என்னென்னலாம் பேசியிருக்காரு, அவனுங்க ஒரு பிடிஎஃப் டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ணிருக்கானுங்க, ஓகேங்களா? அதுல நீங்க பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட டேட்டாஸ் இருக்கு. யார் யாரெல்லாம் சந்திச்சிருக்காங்க, எந்தெந்த கவர்மெண்ட்டுக்கெல்லாம் இவர் காசு கொடுத்திருக்காரு, எந்தெந்த நபர்களுக்கு இவர் காசு கொடுத்திருக்காரு அப்படின்ற மொத்த டீட்டெயில்ஸும் இருக்கு. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் அவனுங்க ரிலீஸ் பண்ண அந்த டாக்குமெண்ட்லயே நிறைய விஷயங்கள் இருக்கு. திமுகவும் அந்த விவகாரத்துல சிக்கிருக்கு. திமுக சிக்கின அந்த விவகாரத்தை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். உண்மையிலே சப ஃபன்னா இருக்கும். இப்போ அதானி அவர்களை குறித்தான ஒரு செய்தி வந்திருக்கு, அதுவும் நெகட்டிவா வந்திருக்கு. சும்மா அதானி குறித்தான செய்தி வந்தாலே நம்முடைய பப்புஜி அவர்கள் தையத்தக்க தையத்தக்க தையத்தக்கான்னு ஆடுவாரு. இதுல நெகட்டிவா வேற வந்திருக்கு. நம்முடைய பப்புஜி அவர்கள் சும்மா இருப்பாரா?
கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்கா இந்தியா ஆகிய இரு நாடுகளின் சட்டத்தையும் அதானி மீறியுள்ளார். அவர் எப்படி இன்னும் இந்தியாவில் சுதந்திரமாக சுற்றுகிறார் என ஆச்சரியமாக உள்ளது. அதானி கைது செய்யப்பட வேண்டும் என கேட்கிறோம். ஆனால் அவர் கைது செய்யப்பட மாட்டார் என்பது எங்களுக்கு தெரியும். ஏனெனில் இந்திய பிரதமர் அவருக்கு பின்னால் இருக்கிறார். அவர் அதானியின் பாதுகாவலர் அப்படின்ற மாதிரி நம்முடைய பப்புஜி அவர்கள் சொல்லுகிறாரு. ஆமா சாரு, பெரிய யோகிய சீகாமணி, உத்தம புத்திரன். இப்போ வரைக்கும் இவரு நேஷனல் ஹெரால்டு வழக்குல பெயில் வாங்கிட்டு வெளியே தான் சுத்திட்டு இருக்காரு. இவர் மட்டும் கிடையாது, இவங்களுடைய அம்மாவும் பெயில் வாங்கிட்டு தான் வெளியில சுத்திட்டு இருக்காங்க. இவங்க குடும்பம் மட்டும் கிடையாது, காங்கிரஸ்ல நிறைய பேர் இப்படிதான் பெயில் வாங்கிட்டு வெளியில சுத்திட்டு இருக்காங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் காட்டுறேன், இதை கொஞ்சம் பாருங்களேன். நம்முடைய பப்புஜி பெயில தான் இருக்காரு, அப்புறம் இந்திரா காந்தி பெயில தான் இருக்காங்க, அப்புறம் சாம் பெட்ரோடா பெயில தான் இருக்காரு, அப்புறம் மோதிலால் வோரா அப்படின்ற ட்ரெஷரர் அவரு, அவரும் பாத்தீங்கன்னா பெயில தான் இருக்காரு. கார்த்தி சிதம்பரம், ப சிதம்பரம், சசி தரூர், இத மாதிரி நிறைய பேரு பெயில தான் வெளியில இருக்காங்க. பெயில் வாங்கி வெளியில தான் சுதந்திரமா சுத்திட்டு இருக்காங்க. காங்கிரஸோடைய ரியாலிட்டி இப்படி இருக்கும் பொழுது அது எப்படி சார் பப்பு சார் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம இப்படி எல்லாம் பேசுறீங்க? அதானி அவர்களை குறித்து இப்படி ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறமா தமிழகத்துல நிறைய பேரு உண்மை என்ன, எது குறித்து அவங்க பேசுறாங்க, என்ன விஷயம் இது அப்படின்ற ஒரு புரிதல் இல்லாம கண்டமேனிக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல நம்மளுடைய சன் நியூஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, அவங்க அவசரப்பட்டு சில நியூஸ் கார்டும் போட்டுட்டாங்க. அந்த நியூஸ் கார்டை பாருங்க. லஞ்சம் கொடுக்க முன் வந்ததாக அதானி மீது குற்றச்சாட்டு. சூரிய சக்தி மின்சார ஒப்பந்தம் பெற இந்திய அரசு அதிகாரிகளுக்கு இருநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர்களுக்கு மேல் லஞ்சம் கொடுக்க முன்வந்ததாக தொழிலதிபர் கௌதம் அதானி மீது நியூயார்க் நீதிமன்றத்தில் பரபரப்பு புகார். பிடிவாரண்ட் பிறப்பித்தது நீதிமன்றம். அதானி மற்றும் அவரது உறவினர் சாகர் அதானி உட்பட ஏழு பேர் மீது புகார். சார், அட்மின் சார், யார் யாரெல்லாம் லஞ்சம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்டும் அதுல இருந்தது, அதெல்லாம் நீங்க பாக்கலீங்களா? அதுல திமுக பெயரும் இருக்கே, அது உங்களுக்கு தெரியாதுங்களா? அது தெரியாம தான் இது மாதிரி நியூஸ் கார்டு போட்டிருக்கீங்களா? ஆமா, தெரிஞ்சிருந்தா அவங்க எப்படி இத மாதிரி நியூஸ் கார்டு போடுவாங்க? ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி ஜூனியர் விகடன்ல வந்த இந்த ஒரு அட்டை படத்தை பாருங்களேன். அதானி சபரீசன் சந்திப்பு, புகையும் நிலக்கரி ஊழல். அதானி சபரீசன் சந்திப்பு, இது ஜூனியர் விகடன்ல வந்த ஆர்டிகல். இத பத்தி எல்லாம் நம்முடைய அண்ணாமலையும் பேசியிருக்காரு, அப்பவே பேசியிருந்தாரு. திமுக அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள்கிட்ட நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இது மாதிரி அதானி லஞ்சம் கொடுத்ததா சொல்றாங்க, அதுல திமுகவுடைய பெயரும் இருக்கு, அது குறித்து நீங்க என்ன சொல்றீங்க, சொல்ல விருப்பப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்முடைய திமுக அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதானி குழுமத்திற்கும் தமிழ்நாடு அரசுக்கும் கடந்த மூன்று ஆண்டுகளில் எந்த ஒப்பந்தமும் செய்யப்படவில்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்றது எல்லாமே பொய், பச்சை பொய். அதுக்கான ஆதாரத்தை நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். கமுதி சூரிய சக்தி மின்சாரம் சென்ற அதிமுக ஆட்சியில் அதானி குழுமத்தால் அமைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த நிறுவனத்திடமிருந்து சூரிய சக்தி மின்சாரம் பெற ஐந்து புள்ளி ஒன்று ஜீரோ ரூபாய் என்ற விலையை தமிழக அரசு நிர்ணயித்தது. இதை எதிர்த்து அதானி குழுமம் வழக்கு தொடர்ந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இந்த வழக்கில் அதானி குழுமத்திற்கு ஆதரவாக டிஎன்இஆர்சி தீர்ப்பு வழங்கியது.
இந்த தீர்ப்பின் அடிப்படையில் அதானி குழுமத்திற்கு தமிழக மின்சார வாரியம் இருக்கு இல்லையா, அவங்க ஒரு யூனிட் மின்சாரத்திற்கு ஏழு புள்ளி ஜீரோ ஒன்று ரூபாய் வழங்க வேண்டும் என்பதே. இந்த தீர்ப்பால் அதானி குழுமம் தமிழக அரசிடம் பெற்ற தொகை ஐநூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய். டிஎன்இஆர்சி அதாவது தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அமைப்பது தமிழக அரசு என்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்ல, கோஷல் எனர்ஜி என்ற நிறுவனத்தை சமீபத்தில் அதானி குழுமம் வாங்கியுள்ளது. இந்த கோஷல் எனர்ஜி நிறுவனம் தான் தமிழக மின்சார வாரியத்திற்கு மின்சாரம் வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. சிச்சுவேஷன் இப்படி இருக்கும் பொழுது நம்முடைய திமுக அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன சொல்றாரு, அதானி குழுமத்திடமிருந்து நாங்க எதுவுமே வாங்கல, எந்த ஒரு ஒப்பந்தமும் நாங்க போடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்களை குறித்தான ஸ்கிரீன்ஷாட், நியூஸ் கட்டு எல்லாமே நான் உங்களுக்கு இங்க சைட்ல போறேன், தயவுசெய்து பாத்துக்கோங்க. உண்மையா நடக்கிற விஷயங்கள் இதுதான். ஆனா இதை மறைத்து பொய் சொல்றாங்க, பொய் சொல்றாங்க, திட்டமிட்டு பொய் சொல்றாங்க. இப்போ இத பாருங்களேன். மத்திய அரசு நிராகரித்த அதானி சூரிய சக்தி ஒப்பந்தத்தை திமுக போன்ற மாநில அரசுகள் அதானி நிறுவனத்திடம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு செயல்படுத்தியதாக அமெரிக்கா பங்கு சந்தை ஆணையம் குற்றச்சாட்டு. அமெரிக்கால போயிட்டு அதானி அவர்கள் லஞ்சம் கொடுத்தாரு, அங்க தேவையான விஷயங்கள் செஞ்சாருன்றது குற்றச்சாட்டு கிடையாது. மத்திய அரசு நிராகரித்த அதானி சூரிய சக்தி ஒப்பந்தத்தை திமுக போன்ற மாநில அரசுகள் அதானி கிட்ட இருந்து, அதானி நிறுவனத்துக்கிட்ட இருந்து லஞ்சம் வாங்கி அதை அவங்களுடைய மாநிலத்துல இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படின்றதுதான் அமெரிக்கா வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இந்தியால நடக்கிற ஒரு விஷயத்தை குறித்து அமெரிக்கால குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ இத பாருங்க, ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் இந்திய மாநிலங்களுக்கு இருநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் அளவுக்கு லஞ்சம் கொடுத்ததாக அதானி நிறுவனத்தின் மீது அமெரிக்க நீதிமன்றம் குற்றம் சாட்டியுள்ளது. லஞ்சம் பெற்றுக்கொண்டு அதானி சூரிய சக்தி ஒப்பந்தத்தை அனுமதித்த மாநிலங்களின் விவரங்கள். இந்த விவரங்களை தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்களோ இல்லைன்னா முகமது சுபைர் போன்ற ஹலாலா குழந்தைகளோ இது குறித்து பேசவே மாட்டானுங்க, வாயை திறந்து பேசவே மாட்டானுங்க. எந்தெந்த மாநில அரசு அதானி கிட்ட லஞ்சம் வாங்கினாங்க அப்படிங்கிறத யாருமே ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. நாம அதை பத்தி சொல்லலாம். சத்தீஸ்கர், ஒடிசா, தமிழ்நாடு, ஆந்திரா, ஓகேங்களா, இந்தந்த மாநிலங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த காலகட்டங்கள்ல சத்தீஸ்கர் ஆட்சி பண்ணது காங்கிரஸ், ஒடிசாவை ஆட்சி பண்ணது பிஜு ஜனதா தள், தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணது திமுக, இப்பவும் திமுக ஆட்சி தான். ஆந்திராவை ஆட்சி பண்ணது ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ். நீங்களே பாத்துக்கோங்க, இதுல சிக்கினது காங்கிரசும் திமுகவும் தான், காங்கிரசும் திமுகவும் தான். உங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்முடைய தமிழகத்தின் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து சொல்ற மாதிரி ஒருத்தர் ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு, கரண் அதானி அப்படின்னு சொல்லிட்டு. அவர் போட்ட ட்வீட்டை கொஞ்சம் பாருங்க. கங்க்ராச்சுலேஷன் உதயநிதி ஸ்டாலின் அண்ணா, கங்க்ராச்சுலேஷன் உதயநிதி ஸ்டாலின் அண்ணா. இந்த பிரஸ் மீட்ஸ்ல மேடைகள்ல தொடர்ந்து திமுகவும் காங்கிரசும் அதானி அவர்களுக்கு எதிராகவும் அம்பானி அவர்களுக்கு எதிராகவும் பேசிட்டே இருப்பாங்க.
முக்கியமா நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், பப்புஜி அவர்கள், இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் அதானிக்கு எதிராகவே பேசிட்டு இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்களா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது பாருங்களேன். இப்போ தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இது குறித்து பேசின ஒரு வீடியோவை உங்களுக்காக போடுறேன். இதெல்லாம் பல மாசத்துக்கு முன்னாடியே அண்ணாமலை அவர்கள் பேசிட்டாரு. அப்போ அண்ணாமலை அவர்கள் பேசினது இப்போ நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்களேன்.
முதலமைச்சரை சந்திச்சாதான் மருமகனை சந்திச்சாரா? லீலா பேலஸ்ல யாரை சந்திச்சாருன்னு அந்த மர்மங்கள்லாம் வருகின்ற காலத்துல வெளியே வரும். முதலமைச்சரை சந்திப்பதை பொறுத்து எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு. இன்னைக்கு திமுகவினுடைய பவர் சென்டர் வந்து மருமகன் கையிலையும் மகன் மகன் கையிலையும் இருக்கு. யார் வந்தாலும் கூட, அது அதானியா இருக்கட்டும், யார் வந்தாலும் கூட மகனையும் மருமகனையும் சந்திக்காம, குறிப்பாக மருமகனை சந்திக்காம தமிழ்நாட்டில் எதுவும் நடக்காது என்பதற்கு நேற்றும் ஒரு சான்று. இங்க இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரி தேவையில்லை, டிஜிபி தேவையில்லை, பிரின்சிபல் செக்ரட்டரி யாரும் தேவையில்லை. இவர்களுக்கு தேவையெல்லாம் power centre, extra power centre. அது நேற்று நடந்திருக்கக்கூடிய சந்திப்பும் கூட உதவும். இதை தான் நாங்கள் சொல்றோம், சூப்பர் சீஃப் மினிஸ்டர்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். முதலமைச்சரை தாண்டி இரண்டு பேர் இன்னைக்கு சூப்பர் சீஃப் மினிஸ்டரா இருக்காங்க. அதுல முக்கியமானவர் மருமகனா இருக்காங்க. நேற்றைய சந்திப்பு அதற்கு ஒரு உதாரணம்.
இதுக்குதான் இதுக்குதான் படித்த இளைஞர் அரசியலுக்கு வரணும்னு சொல்றது. இதுல நம்முடைய தலைவர் ஐபிஎஸ் வேற. யாராச்சும் அவர் பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல இவன் நல்லவனா கெட்டவனா, இவன் எதுக்காக நம்ம கிட்ட வரான் அப்படிங்கிறதெல்லாம் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஈஸியா கணிச்சிருவாரு. அதனாலதான் இங்க இருக்கக்கூடியவர்கள் அண்ணாமலையை பார்த்தாவே அலறாங்க. சரி, இப்போ அமெரிக்க நீதித்துறை இந்தியால நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை குறித்தும் அதானியை குறித்தும் ஒரு குற்றச்சாட்டு முன்னெடுத்து வச்சிருக்காங்க இல்லையா? இப்போ அமெரிக்காவுடைய நிலை சரியா இருக்கா, சீரா இருக்கா? அங்க இருக்கக்கூடிய பென்டகன் ஃபெயிலியர் ஆயிருக்கு, செவன்த் ஆடிட் மோசமா இருக்கு. எட்நூத்தி இருபத்தி நாலு பில்லியன் அமெரிக்கா டாலர் பட்ஜெட்டை அவங்களால நிறைவேற்ற முடியல, ஃபுல்ஃபில்லா நிறைவேற்ற முடியல. அமெரிக்காலேயே ஏகப்பட்ட விவகாரங்கள் நடந்துட்டு இருக்கு. டீப் ஸ்டேட்லாம் ரொம்ப ஆக்டிவா இருக்கானுங்க. இப்போ என்னதான் ட்ரம்ப் பிரசிடென்டா ஆகியிருந்தாலும் இன்னும் ஒரு மாசத்துக்கு ஒன்றரை மாசத்துக்கு பைடன் தான் அங்க பிரசிடென்ட். அந்த அதிகாரம்லாம் பைடன் கிட்ட தான் இருக்கு. அதனாலதான் முடிஞ்ச அளவு எவ்வளவு குழப்பத்தை உருவாக்க முடியுமோ அவ்வளவு குழப்பத்தை அந்த பைடன் அங்க உட்காந்துட்டு உருவாக்கிட்டு இருக்காரு. இது குறித்தெல்லாம் அந்த யூஎஸ் கவர்மெண்ட் எதுவுமே பேசாம, அந்த நீதித்துறை எதுவுமே பேசாம இந்தியால நடக்கக்கூடிய ஒரு விவகாரத்தை குறித்து அதுல நோண்டி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, அதானி இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க, எவ்வளவு கேவலமான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு, அதுவும் இந்தியால என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறானுங்க பாருங்களேன். ஃபர்ஸ்ட் உங்க முதுக பாருங்கடா, உங்க முதுகுல இருக்கிற அழுக்க எடுங்கடா, அப்புறமா இந்தியா கிட்ட வரலாம். நீங்க வேணா பாருங்க, இது எதுவுமே பெருசா ஈடுபட போறது இல்ல. அவங்களுடைய நோக்கம் எண்ணம் எல்லாமே தோத்துதான் போக போகுது, எப்போதும் போல தோத்துதான் போக போகுது. முதல்ல உங்க நாட்டுல நடக்கக்கூடிய விவகாரங்களை பாருங்க, அங்க எவ்வளவு மோசமான நிலை இருக்கு, அதை ஃபர்ஸ்ட் சீர் செய்யுங்க. அதை விட்டுட்டு இந்தியால அதானி அதை பண்ணிட்டாரு, இந்தியால அதானி இதை பண்ணிட்டாரு சொல்லிட்டு நோண்டறதுக்கு வந்துட்டான். இந்திய சட்டப்படி தப்பு செஞ்சவனை விட தப்பு செய்ய தூண்டுனா பாத்தீங்களா, அவன் தான் பெரிய குற்றவாளி. இப்போ இவனுங்கெல்லாம் சொல்ற மாதிரி அதானி லஞ்சம் கொடுத்தாருன்னே வச்சுப்போமே, இவங்க சொல்ற மாதிரி அதானி லஞ்சம் கொடுத்தாருன்னே வச்சுப்போமே, லஞ்சம் குடுன்னு கேட்டாங்க பாத்தீங்களா, அவங்க தான் அதானியுடைய பெரிய குற்றவாளி.
லஞ்சம் கொடுத்ததை விட குடுன்னு சொல்லி கேட்டாங்க பாருங்க, அவங்க தான் பெரிய குற்றவாளி. சோ அதானிக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைக்குமோ அதே மாதிரியான தண்டனை தான் லஞ்சம் வாங்கினாங்க பாருங்க, கேட்டு வாங்கினாங்க பாருங்க, அவங்களுக்கும் கிடைக்கும். நம்முடைய பப்புஜி அவர்கள் பெரிய யோகிய சீகாமணி மாதிரி பேசிட்டு இருக்காரு, அவர் மீதும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் ஒருவேளை அவங்களுடைய அரசு லஞ்சம் வாங்கியிருந்தாங்கன்னா. இந்த புள்ளி வச்ச கூட்டணியே பாருங்க இப்படிதான் இருக்கு, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயத்த பண்ணி மாட்டிக்கிறாங்க. சோ அவ்வளவுதாங்க எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.